சோடா இப்படி இழுத்து சர்ருன்னு இப்படி ஆ ஆ
அந்த சோடா மூடி கயிறு, சோடா மூடி எடுத்து சர்ன்னு ம்
அது எல்லாம் ஆமாம், சுற்றி
சக்கரை அப்படி அப்படி இழுத்து ஆ
சுத்தி அது ஒரு சவுண்டு கொடுக்கும்.
அப்படியே இழுத்து சுற்றிக்கிட்டே இருக்கும்.
சப்பையாக தட்டிடுவாங்க.
ஆமா.
அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், ட்ரெயினில் வச்சுருவோம்.
ட்ரெயினில் ட்ரெயின் ட்ராக்ல
ட்ரெயின் போகும் இல்லையா,
ஆ.
வரிசையாக எடுத்துட்டு
அங்கே வச்சாச்சுன்னா ஒன்று போல் ஆக்கிடும்.
ஓ! க- நல்லா இதா ஆக்கி விட்டுரும்.
அது ட்ரெயின் போனோம்னா அழகாக வட்டமாக இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
பூரா
ஆ.
அது எப்படி செய்யறதுன்னு சொல்லுங்க.
அதாவது இது அது வேஸ்ட் எங்க பார்த்தாலும் இந்த க- கடைங்க இருக்குல்ல, அதுல சோடா குடிச்சிட்டு சோடா முடி எல்லாம் கிடக்கும்.
சோடா முடியல
அதை வந்து நிறைய கலெக்ட் பண்ணிட்டு வர்றது.
கரெக்ட்
கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு அதை முத தட்டுவோம். அப்படியே ஃபிளாட்டா வர மாதிரி தட்டிட்டு ஆணியை வச்சு ஒரு ரெண்டு ஓட்டை போடுறது.
சமமாக தட்டுறேன், வட்டமாக
ரெ- எல்லா முடியிலையும் ஓட்டை போட்டுக்கிறது.
பக்கத்தில் பக்கத்தில் போடணும்.
போட்டுட்டு அஹ், கை நூலை எடுத்து கோத்து க கடைசியில முடிச்சு போட்டுட்டு இப்படி இழுத்து விட்டோம்னா சர் சர்ன்னு
நூலை கொடுத்துடணும்.
ஆமாம், அல்ல அதை
வரும்.
எப்படி இழுத்தோம்னா
முன்னாடி சுத்தணும், இப்படி இப்படி
ஆமா,
சுற்றிட்டு
சுத்தணும்.
சுத்திட்டு
ஆ, சுத்தணும்.
சுத்த சுத்த டைட் ஏறும். டைட் அந்த இழுத்தீங்கன்னா அந்த ரிலீஃப் ஆகும்ல, அந்த
ஆமாம், அப்புறம் இழுத்தீங்கன்னா ரிவர்ஸில் சுத்தம்
ஆமா.
டைட்டு ரிலீஃப் ஆகும், சுற்றும்.
ஆ.
சுத்தம்
ரைட்.
அது வேகமாக சுற்றும். அதை போய் நீ கையில் மேலே தோல் தோல் வச்சீங்கன்னா அறுத்துரும்.
அது அறுத்துரும்.
ஆ, ஓ!
அறுத்து விட்டுரும்.
அதை என்ன பண்ணுவோம், செடிங்க இருக்குல்ல, இந்த வேஸ்ட் செடியா அப்படி முளைச்சிட்டு அப்படியே பண்ணிட்டு அதுல போய் விட்டாக்கா சர் சருன்னு த கட் பண்ணி விடுவோம்.
கட்டம்
அந்த மாதிரி அதை வச்சுக்கிட்டு
அது ரம்பத்தினுடைய ஒரு வடிவம், அறுக்கிற
ஆமா.
ஆஹ், அது
ரம்பத்தினுடைய ஒரு ஒரு வடிவம் அது.
அது வந்து ஒரே பக்கம் சுத்தம், இது இங்கிட்டு சுத்தம், இழுத்தோன்னா அப்புறம் அங்கிட்டு சுத்தம், அப்புறம் இழுத்தோன்னா இங்கிட்டு சுத்தம், மாறி மாறி சுற்றிக்கிட்டே இருக்கும்.
மாதிரி சின்னதுல ஆஹ்,
நீங்கள் அதை விடாமல் இழுத்துக்கிட்டே இருக்கணும்.
அதாவது ஒன்ஸ் வந்து நீங்கள் இது பெரனியல் மிஷின் மாதிரி தான் வச்சுங்க.
ஆ ஆமாம் ஆமாம்,
ஒரு தடவை இழுத்துட்டீங்கன்னா இது சுற்றிட்டு அந்த ஸ்பீடில் மறுபடியும் ஆப்போசிட்டாக சுற்றிடும். அப்புறம் மறுபடியும் இழுத்தீங்கன்னா திருப்பி லெஃப்ட்டில் சுற்றும்.
இந்த பக்கம்
ஆ.
அப்போ சுற்றிக்கிட்டே இருக்கும்.
விடாமல் சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆஹ்.
அது அதுக்கு ஒரு நுட்பம் வேணும், சும்மா பண்ண
ஆனால் அது அது
ஆ.
முடியாது. எல்லாம் அதுக்கு ஒரு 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 ஸ்கில் இருந்தால் தான் பண்ண முடியும், இல்லாட்டி பண்ண முடியாது.
இன்னொன்று, இதை உண்மையிலே அது ஆற்றல் தான், அந்த தனி திறன் அது.
ம்.
அதை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க நம்மளுக்கு, நான்லாம் செஞ்சுருக்கேன். இது வயசான அம்மாக்கள் கிழவிகள் அங்கங்கே உட்காந்துருப்பாங்க, படுத்து கிடப்பாங்க, உட்காந்து பேன் பார்த்துட்டே உட்காந்துருப்பாங்க, சுற்றிக்கிட்டே அப்படியே போய் தலைமுடியில் விட்டு டக்குன்னு பிடிச்சிட்டு விடுக்குன்னு ஓடி போயிடுது.
மேலே ஒரு சுட்டு ம்
ம்.
அட்டா வாய் வாய் வாங்கி அப்படியே ஒரு சக்குன்னு அது விரட்டி விளக்கம் வந்து எடுத்துட்டு வரட்டும் அந்த கிழவி
ஆஹ்.
ஓடுறது விரட்டு.
அது சவுண்டு நல்லா இருக்கும்ல, ஒய் ஒயின்னு.
ஆமாம் ஆமாம், இந்த இப்படி. ஆமாம், எல்லா விளையாட்டுலேயும் ஒரு ஃபினிஷிங் எப்படி கொடுப்பாங்கன்னா, இப்படி ஒரு வச்சிருப்பாங்க சின்ன பையில, செடியை கட் பண்ணுறது, இது பண்ணுறது, யாராவது பிடிக்கிறான்னு அப்படியே அப்படி கையில் வச்சுட்டு இது பண்ணுறது. குறிப்பாக அந்த தலையிலோட இந்த ஒட்டுப்புழுன்னு ஒன்று இருக்கும் தெரியுமா, இந்த முழு முள்ளாக இருக்கும், அது சின்ன காய், அது ஞாயிறுவே, அது என்ன ஞாயிறு இல்லை, அந்த
ஞாயிறுவியா? ம் கொடுக்காய், தேள் கொடுக்காயா?
இப்படி இப்படி சின்ன காய் வேப்ப அளவுக்கு இருக்கும், ஆனால் முழு முள்ளாக இருக்கும். அதில் கொத்து கொத்தாக காய்க்கும், கொடுக்கல, சும்மா வெறும் காய் தான், காய் ஒட்டு ஒட்டுப்புள்ள.
அதான் முள் அப்படி கொடுக்கு இருக்குமான்னு. ம் ஒட்டுப்புல். ஆ ஒட்டுப்புல். ம்
அதை நீங்கள் முடியல போட்டீங்கன்னா குறைஞ்ச ஒரு மணி நேரம் ஆகும் எடுக்கிறதுக்கு,
சிக்கிக்கும். அது
ஓ.
சிக்கிக்கிறோம்.
அது ஸ்பாஞ்ச் மாதிரி உள்ள பொட்டு பொட்டா இருக்கும்.
ஆ ஆ உள்ள சின்ன சின்ன முழு முள்ளாக இருக்கும், டப்புன்னு தலையில் தூக்கி போட்டு போயிடுவாங்க.
ஆ, ஆ.
அதே மாதிரி இந்த வேலையை செய்வாங்க. இப்போ சட்டுன்னு அறுத்துப்படும்.
ஓஹோ! ஆ.
அந்த கிளையை அப்படி இப்படி எடுத்து வச்சுங்களேன், கையில் ஒரு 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 சரங்க முடி வரும்.
ம்.
ம்.